ஒரு எம்பிக்கே இந்த நிலைனா சாதாரண மக்களுடைய நிலை என்ன? ஒரு எம்பியவே நீங்க இப்படி நடத்துனீங்க அப்படின்னா மக்களை எந்த மாதிரி நடத்துவீங்க அப்படின்னு ரொம்பவே கோபப்பட்டு ஆக்ரோஷமா சில கேள்விகளை thamizhachi thangapandian எழுப்பியிருக்கிறாங்க. என்ன பிரச்சனை, நாடாளுமன்றம் தான் நேத்தோட முடிஞ்சிருச்சே அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதற்கு பிறகு நடந்த பிரச்சனை தான் இது. என்ன நடந்தது அப்படிங்கறத தான் தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். திமுக எம்பி thamizhachi thangapandian கடந்த சில நாட்களாகவே நாடாளுமன்றத்தில் அனல் பறக்க பேசிக் கொண்டிருப்பதை நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். நேற்றோடு நாடாளுமன்றத்தினுடைய கூட்டத்தொடர் முடிவடைந்த நிலையில டெல்லியிலிருந்து சென்னைக்கு புறப்படுவதற்காக thamizhachi thangapandian flight ticket book பண்ணியிருக்கிறாங்க. ஏர் இந்தியா நிறுவனத்துல டெல்லியிலிருந்து சென்னை வருவதற்காக பிசினஸ் கிளாஸ் டிக்கெட் புக் பண்ணியிருக்கிறாங்க. நேற்று ஒன்பது இருபதற்கு அந்த விமானம் புறப்பட்டிருக்க வேண்டும். ஆனா நேற்று மாலை எந்தவித முன்னறிவிப்புமே இன்றி பிசினஸ் கிளாஸ் டிக்கெட் அவங்களுக்கு புக் பண்ணப்பட்டிருந்ததை நார்மல் சீட்டுக்கு மாத்துறாங்க. இத்தனைக்கும் thamizhachi thangapandian பிசினஸ் கிளாஸ் சீட்டுக்குரிய பணத்தை செலுத்தி தான் அந்த டிக்கெட்டை பெற்றதாக சொல்லப்படுகிறது. ஆனால் எந்தவித முன்னறிவிப்புமே இன்றி அந்த பிசினஸ் கிளாஸ் டிக்கெட்டை அவங்களாகவே தரம் மாற்றியது இவங்களுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. அதை குறிப்பிட்டு ஏர் இந்தியா நிறுவனத்தை கடுமையாக விமர்சித்திருக்கிறாங்க. எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாம நீங்க எப்படி இதை செய்யலாம்? ஒரு எம்பிக்கே இந்த நிலை அப்படின்னா சாமானிய மக்களினுடைய நிலையை யோசிக்கும் பொழுது, அவங்களுடைய பயண அனுபவத்தை யோசிக்கும் பொழுது எனக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்கு. இதற்கு நீங்க உடனடியா பதில் சொல்லணும் அப்படின்னு thamizhachi thangapandian பேசியிருக்கிறாங்க. இதற்கு உடனடியாக அந்த ட்வீட்டுக்கு கீழேயே ஏர் இந்தியா நிறுவனமும் தங்களுடைய வருத்தத்தை தெரிவித்திருக்கிறார்கள். எங்க தரப்புல சில பிரச்சனைகள் இருக்கு, அது தொடர்பாக நாங்க உங்ககிட்ட பேச நினைக்கிறோம், நீங்க எப்ப ஃப்ரீயா இருப்பீங்க அப்படின்ற மாதிரி கேட்டு எங்களுடைய பிரச்சனைகளை சொல்வதற்கு சில டைம் ஒதுக்குங்க அப்படின்ற வகையில ஏர் இந்தியா நிறுவனம் தமிழச்சி தங்கபாண்டியனிடம் அனுமதியும் கேட்டிருக்கிறார்கள். இந்த ஒரு விஷயம் தற்போது பேசு பொருளாக மாறியிருக்கிறது.
ஸ்ரீமதி சுமதி.
நன்றி. மாண்புமிகு நிதியமைச்சர் தன்னுடைய உரையை துவக்கும் முன்பாக தெலுங்கு கவிஞர் குரஜாடா அப்பாராவின் தேசம் என்பது மண் அல்ல மக்கள் என்ற முழக்கமுடன் துவங்கினார். அவருக்கு நானும் திராவிடம் என்பது வெறும் மண் இடம் மட்டுமல்ல, கால்டுவெல் அவர்களால் உலகில் மிக குறைவான அறிவு மூட நம்பிக்கை உடையவர்கள் திராவிட மக்கள் என்று சொல்லப்படுகின்ற பெருமை மிகுந்த இனம், அந்த இனத்திலே ஒருவராக பெரும்பான்மையாக இருக்கின்ற தமிழ்நாட்டு மக்கள் இந்த பட்ஜெட்டிலே புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள் எனும் வேதனையோடு யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் எனும் பாரதியார் புகழுரைத்த தமிழில் உரையை துவங்கி மேலே துவங்குகின்றேன். இது நிதியமைச்சருடைய எட்டாவது பட்ஜெட். ஆனால் வறியவருக்கு, விவசாயிகளுக்கு, மாற்று பாலினத்தவருக்கு, ஒடுக்கப்பட்டோருக்கு, சிறுபான்மையினருக்கு, மிக குறிப்பாக தமிழ்நாட்டு மக்களுக்கு இது எட்டாக்கனி பட்ஜெட்.
Water, water everywhere, not a drop to drink. கால்ரிட்ஜின் புகழ்பெற்ற வரிகள். சுற்றிலும் தண்ணீர், ஆனால் குடிப்பதற்கு ஒரு சொட்டு தண்ணீர் கூட இல்லை. ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம், ஆலைகள் செய்வோம், கல்வி சாலைகள் செய்வோம், ஓய்தல் செய்யோம், தலை சாய்தல் செய்ய மாட்டோம் என்று நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் எத்தனை கோரிக்கைகளை விடுத்திருப்பார். ஆனால் சுற்றிலும் தண்ணீர், எங்களுக்கு ஒரு சொட்டு தண்ணீர் இல்லை என்னும் அளவிற்கு கூட்டணி கட்சிகளுக்கு, பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு மட்டும் வாரி வாரி இறைத்துவிட்டு எங்களுக்கு கையை விரித்திருப்பதால் இது பாராமுக பட்ஜெட், இது பாரபட்ச பட்ஜெட். தலைவர் அவர்களை, உலகமெங்கும் பட்ஜெட் எப்படி தாக்கல் செய்யப்படுகிறது என்பதை கொஞ்சம் நினைத்து பாருங்கள். கனடாவும் ஜெர்மனியும் தன்னுடைய வரவு செலவினங்களில் கணிசமான பகுதியை சமூக நல பாதுகாப்பிற்கு, குழந்தைகள் நல மேம்பாட்டிற்கு, திறன் மேம்பாட்டிற்கு ஒதுக்குகின்றன. ஆனால் ஒன்றிய அரசோ தொடர்ச்சியாக சமூக நல திட்டங்களுக்குரிய நிறையை குறைத்துக் கொண்டே வருகிறது. மன்ரேகா திட்டம், பி எம் கிசான் திட்டம் என்பதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் பெரு நிறுவனங்களுக்கான சப்சிடியை, மானியங்களை வாரி வாரி வழங்குகின்றது. சாமானிய மக்களின் வரியை பெரு முதலாளிகளுக்கு மடைமாற்றி விடுவதால் இது நீதியை அநீதியாக மடைமாற்றம் செய்கின்ற அநீதி பட்ஜெட் என்று நான் சொல்லுவேன். Of all the countries to have to improve their public governance and finance, நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் புதுமையான பட்ஜெட்டை தாக்கல் செய்கின்றன. பிரேசில் தன்னுடைய நாட்டு குடிமக்களுக்கு முனிசிபாலிட்டி எக்ஸ்பென்சஸை தெரிவு செய்வதற்கான வாக்களிக்கின்ற உரிமையை அளிக்கின்றது. அவ்வகையில் அடித்தட்டு மக்களின் பங்கேற்பை இது உறுதி செய்கின்றது. எங்களுடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் ஒவ்வொரு முறை பட்ஜெட் தாக்கல் செய்யும் பொழுதும் சிறு குறு வியாபாரிகளை, நடைபாதை ஓர வியாபாரிகளை அழைத்து பேசி பட்ஜெட்டை முடிவு செய்ததை நான் இங்கனம் இங்கே நினைக்கின்றேன். விவசாயிகளுக்கென்று தனியாக ஒரு பட்ஜெட்டை எங்களுடைய மாநில முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் அவர்கள் தருகின்றார். அவரை நன்றியோடு நான் இங்கே நினைவு கூறுகின்றேன். அது போகட்டும், நீங்கள் நியூசிலாந்துக்கு வாருங்கள், மக்கள் நல பட்ஜெட். அதற்கு அடுத்து நீங்கள் நார்வேக்கு வந்தீர்கள் என்றால் சுற்றுச்சூழல் செயல்திறன் அடிப்பாட்டில் அடிப்படையிலான பட்ஜெட். நெதர்லாண்ட்ஸோ என்ன செய்கிறது என்றால் அவுட்கம் பேஸ்ட் பட்ஜெட், அதாவது உங்களுடைய பொறுப்பு கூறல், ரெஸ்பான்சிபிலிட்டியை உறுதி செய்து உங்களுடைய செயல்திறனுக்கு ஏற்ப நிதியை வழங்குவது, உரிமையோடு நிதியை கேட்டு பெறுவது. சமீபத்திலே ஒன்றிய அமைச்சர் ஒருவர் எங்களுடைய வரியை நாங்கள் அதிகமாக வழங்குகின்றோம், எங்களுக்கு நிதியை கொடுங்கள் என்று தமிழ்நாடு கேட்பது என்பது அற்பத்தனமானது என்று சொல்லியிருக்கின்றார். அற்பத்தனமானது என்றால் தமிழ்நாட்டிற்கு பி எம் ஸ்ரீ திட்டத்திற்கு வழங்கப்பட்ட இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ஒரு நிதியை பீகாருக்கும் உத்தரப்பிரதேசத்திற்கும் அனுப்பிவிட்டது அற்பத்தனமானது இல்லையா? அதை நாங்கள் அவர்களிடம் கேட்க மாட்டோமா? நினைத்து பாருங்கள். நீங்கள் எப்பொழுது பார்த்தாலும் சரி, பீகாருக்கு வழங்குங்கள், எங்களுக்கு அதிலே மாற்று கருத்து இல்லை. பீகாரிலே வெள்ளம் ஏற்பட்ட பொழுது இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அப்பொழுதைய முதலமைச்சராக இருந்த எங்களுடைய டாக்டர் கலைஞர் தான் பீகாருக்கு பத்து கோடி ரூபாய் வெள்ள நிவாரண நிதியாக அனுப்பி வைத்தார். அந்த மாநிலமும் அவர் இறந்த பொழுது துக்கம் அனுஷ்டித்தது, அதிலே மாற்று கருத்து இல்லை. ஆனால் சென்ற நிதிநிலை அறிக்கையிலே அறுபதாயிரம் ரூபாய் வழங்கிவிட்டு இப்பொழுது மக்கானா போர்டு, அவர்களுக்கு ஐஐடி பாட்னா, அது மட்டுமல்ல கோஸ்லா டிக்கெட் என்று ஏகப்பட்ட திட்டங்கள். எங்களுடைய விவசாயிகள் மட்டும் முன்னேற வேண்டாமா? தலைவர் அவர்களே, ஒதுக்கப்பட்ட நேரம் இன்னமும் கூட கொஞ்சம் இருக்கின்றது. நினைத்து பாருங்கள், மகாராஷ்டிராவிற்கு முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி. ஆனால் எங்களுக்கு என்று ஒதுக்கப்பட்ட எந்த விதமான பெரிய அறிவிப்புகள் எதிலும் இந்த இந்த திட்டத்திலே கிடையவே கிடையாது. தமிழின் தொன்மையை இரும்பின் தொன்மை கொண்டு அறிவித்திருக்கின்றார் எங்களுடைய முதலமைச்சர். ஆனால் தமிழுக்கு என்று போன இதிலே இருபத்தி ரெண்டு கோடி, இப்பொழுது ஹிந்திக்கு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் ஒதுக்கிவிட்டு எண்பத்தி நாலு கோடி தான். அன்பிற்குரிய பேரமை பேரவை தலைவர் அவர்களே, இவர்களுடைய எக்கனாமிக் சர்வேயை எடுத்துக்கொள்ளுங்கள். தமிழ்நாடு ஐம்பத்தாறு சதவிகித தேசிய ஜிடிபியை விட அதிகம் என்று சொல்லுகின்றது. தமிழ்நாடு ஒன்பது சதவிகிதம் ஜிடிபிக்கு பங்களிக்கிறது என்று சொல்லுகின்றது. கல்வி, மருத்துவம், டூ மினிட்ஸ், கல்வி, மருத்துவம் அனைத்து துறைகளிலும் தரவரிசை பட்டியலிலே தமிழ்நாடு முதல் இடத்தில் மூன்று இடங்களில் வகிக்கின்றது. வஞ்சித்தால் எப்படி நியாயம்? உங்களுடைய எக்கனாமிக் சர்வேயினுடைய பிரிஃபேஸில் ஸ்பார்டன்ஸ் என்று சொல்லப்படுகின்ற வீரர்களுடைய ஒரு ஒரு கொட்டேஷனை அரசு பதிந்திருக்கின்றது. அது என்னவென்றால், the more you sweat for peace, the less you bleed in war. உங்களுக்கு நான் அதனையே மாற்றி சொல்லுவேன், the more you sweat in inclusive politics, the less you bleed in economic progress. அவையின் நடுவே செங்கோலை வைத்திருக்கின்றீர்கள், செங்கோலை வைத்திருக்கின்றீர்கள். The place does not make the man, neither scepter the king. Greatness should be within. மன்னனை செங்கோல் உருவாக்குவதில்லை. அரும்பெரும் நற்குணங்கள் உள்ளிருந்து வர வேண்டும், உள்ளிருந்து வர வேண்டும்.
நன்றி நன்றி நன்றி
மக்களாட்சியின் மாண்புகளோடு கூட்டாட்சி தத்துவத்தை உணர்ந்து கொண்டு பிளவுவாத அரசியலை விடுத்து மதவாத அரசியலை முன்னெடுங்கள். நாடு நலம் பெறும், மக்கள் செழிப்புற்று மகிழ்ச்சியோடு வாழ்வார்கள்.
நன்றி நன்றி நன்றி. உதய் ஸ்ரீனிவாஸ், திரு உதய் ஸ்ரீனிவாஸ்.
நன்றி.